Hi from K G S Tex. இன்னைக்கு நம்ம பார்க்க போற சேரீ சேரீ பார்த்த உடனே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த சேரீ யாரு என்ன ரேட்டுக்கு விற்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம். இந்த சேரீயோட பிரைஸ் வந்து தௌசண்ட் ருபீஸ்க்கு மார்க்கெட்ல சேல் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம கஸ்டமருக்காக ஓன் மேனுஃபேக்சரிங்கிறதுனால ஏழ்நூறு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். சிங்கிள் சேரீ நீங்க வாங்குனீங்கனாலுமே ஜஸ்ட் செவன் ஹண்ட்ரட் மட்டும்தான். காதி டிஷ்யூ பிளைன் சாரீஸ். இதுல நம்ம கிட்ட பத்து கலர் ரெடி ஸ்டாக் இருக்கு. இப்ப நான் காட்டுறதுல எந்த ஒரு சிங்கிள் சேரீ வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலுமே ஜஸ்ட் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் அனுப்பிச்சிங்கன்னா, கீழே இருக்க நம்ம நம்பருக்கு வாட்ஸ்அப் அனுப்பிச்சிங்கன்னா நீங்க சிங்கிள் சேரீ கூட வாங்கிக்கலாம். இப்போதான் நம்ம வீடியோ முத முறையா பார்க்குற மாதிரி இருந்தா நம்ம KGS TEX YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. அப்பதான் நாங்க போடக்கூடிய வீடியோ அனைத்தும் உங்களுக்கு கிடைக்கும். கலர்ஸ் காட்டுறோம் பாருங்க ஒவ்வொன்றா. இதோட மாடல் பிக்சர்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம வாட்ஸ்அப் குரூப்ல கொடுத்துருக்குங்க. கீழே நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்கு. அதில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு டெய்லியுமே அப்டேட் வரும். வீடியோவுக்காக கொஞ்சம் கலர் மட்டும் தான் காட்டியிருக்கோம், சரிங்களா? நம்ம வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா நீங்க வந்து டெய்லியுமே வித் ப்ரைஸோட புது புது டிசைன்ஸ் பார்க்கலாம். எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ப்ரீமியம் குவாலிட்டி, சரிங்களா? சிங்கிள் சேரீ வேணும்னாலும் நீங்க எடுத்துக்கலாம். பல்க் பர்ச்சேஸ் பண்ற மாதிரி இருந்தா நேரில் விசிட் பண்ணி கூட குவாலிட்டி செக் பண்ணியும் நீங்க வந்து எடுத்துக்கலாங்க.